உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? மற்றவங்களுக்கெல்லாம் குரு வேறு வேறு வடிவில் வராரு. வேலையா வராரு, குடும்பமா வராரு, காதலா வராரு, சில பேருக்கு ப்ரமோஷனா கூட வராரு. ஆனா உங்களுக்கு மட்டும்தான் குரு தங்கமா வராரு. என்ன என் குடும்பத்துல ஏன்னே தெரியல ஒதுக்கி வைக்கிறாங்க, எதுலையும் கலந்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுறவங்களுக்கெல்லாம் இனிமே சரியாகும். நீங்க யார் எதிரி நினைக்கிறீங்களோ அவன் தான் உங்க எதிரி. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களை யார் வேணா எதிரி நினைச்சிட்டு போட்டோம், அதை பத்திலாம் நான் கவலைப்படுறது எனக்கு டைம் இல்லை. குரு பகவானுடைய அருள் இருக்கும் பொழுது பல பிரச்சனைகளை வாசல்லே வச்சு அனுப்பிடுவார். குரு அடுத்து ஏழாம் பார்வையா எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது ஆயுள் பாவம், எட்டாம் இடம் என்பது நிரந்தர வருமானம், எட்டாம் இடம் என்பது அசையா சொத்து, மாங்கல்ய பலம், இதெல்லாம் எட்டாம் இடம். உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறார். பத்துங்கிறது என்ன? தொழில் பாவம், உங்களுடைய தொழில். அந்த இடத்துல யார் இருக்கார்? ராகு இருக்கார். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை குரு பகவான் பார்க்கும் பொழுது தொழில் பிச்சுக்கிட்டு ஓடும். என்ன சொல்றீங்க? நம்ம கடையிலேயே அவ்வளவு கூட்டம். நம்ம கடையில தாங்க கூட்டம், நம்புங்க. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? ஊர்ல மற்றவங்களுக்கெல்லாம் எப்படியோ சார், ஆனா உங்களுக்கு தான் இந்த குரு பெயர்ச்சி. அட போங்க சார், நீங்க இப்படி தான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லுவீங்க. உண்மையே சொல்றேன், உங்களுக்கு தான் அந்த குரு பெயர்ச்சி. காரணம் என்னன்னா, மற்றவங்களுக்கெல்லாம் குரு வேறு வேறு வடிவில் வராரு. வேலையா வராரு, குடும்பமா வராரு, காதலா வராரு, சில பேருக்கு ப்ரமோஷனா கூட வராரு. ஆனா உங்களுக்கு மட்டும்தான் குரு தங்கமா வராரு. குரு தங்கமா ரெண்டாம் இடத்துக்கு வரார். ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கிறார். பொன்னார் மேனியனே புலித்தோலை அப்படி சொல்றாங்க. பொன்னார் மேனியன், ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ண ரதரஸ்ரஜாம் என்று வேதங்கள் எல்லாம் சொல்லுகின்ற அந்த தங்கத்தின் தங்கம் அப்படிங்கிறத உலகத்துல இந்த வேத சாஸ்திரம் வந்து என்னன்னு எடுத்துக்கினா அந்த தங்கத்தை சாட்சாத் லக்ஷ்மியாக கருதுகிறது. அதனாலதான் ஸ்ரீன்னு பேரு. ஸ்ரீ மாத்ரே, ஸ்ரீனா தங்கம். அந்த ஸ்ரீ, அந்த லக்ஷ்மி உங்களுக்கு ரெண்டாம் இடத்திற்கு வருகிறார் தனஸ்தானத்தில். பொன்மகள் வந்தால் பொருட்கோடி தந்தால், இதெல்லாம் இப்படி வந்ததுதான். ஸோ அந்த குரு ரெண்டாம் வீட்டிற்கு வரும்பொழுது பொன்மகள் வந்து விட்டாள். தங்கம் வாங்க, ரிஷபராசிக்கு வாங்க, அப்படிதான் சொல்லணும். அவ்வளோ தங்கம் வாங்க போறீங்க சார்.
அவன் எனக்கு இங்கே இஎம்ஐ கட்ட வழி இல்லை, வெறுப்பத்தாதீங்க சார். இங்கே பாருங்க, இது வரைக்கும் நடந்த விஷயங்களுக்கெல்லாம் ஐபிசி பக்தியோ அல்லது நானோ we cannot give insurance. ஆனால் we can give assurance. இதுக்கு மேலே நடக்க போகிறதுக்கு அஷூரன்ஸ் தர முடியும். இதுக்கு மேலே தான் நடக்க போகுது. உங்களுக்கு நீங்கள் பணக்காரராக போகிறீங்க, குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்க போது, தங்கம் தங்கமாக சேர்த்த போகிறீங்க. அதில் வேணால் மாற்று கருத்தே கிடையாது, அதை நான் உறுதிபட சொல்ல முடியும். குரு பகவான் ரெண்டாம் வீட்டிலே வரும் பொழுது என்ன ஏற்படுகிறது? பணமும் தனமும் இன்பமும். பாரதி எழுதினார், தனமும் இன்பமும் வேண்டும். அந்த தனம் இன்பம் ரெண்டுத்தையும் தரக்கூடியவர் குரு பகவான். ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது குடும்பஸ்தானத்திலே ஒற்றுமையை தருகிறார், அவை முன்னிலை தருகிறார், வாக்கு வன்மை தருகிறார். ரெண்டாம் இடம் என்பது வாக்கு வன்மை. உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை, நீங்க சொன்னா கேட்கணும். என்றுமே நண்பர்களே, ஒரு வீட்டில் நம்ம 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 வீட்டில் நம்ம குடும்ப தலைவன் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா ஃபைனல் டிசிஷன் நம்ம 1000 கிண்டல் பண்ணிக்கலாம், ஒய்ஃபு சண்டை போடுறா அப்படி இப்படி எல்லாம் சொல்லலாம். ஒரு டிசிஷன் வரும்போது நீங்கள் எடுக்கிறது தான் டிசிஷன். உங்கள் வாக்கு வன்மை. அவருக்கு பிடிக்கல, அப்பா வீட்டில் அப்பா இருந்தால் அப்பா எடுக்கிறது தான் டிசிஷன், தாத்தா இருந்தால் தாத்தா எடுக்கிறது தான் டிசிஷன். எங்கள் அப்பா சொல்லிட்டாருங்க முடியாதுங்க, அவ்வளோதான். அதுதான் அந்த பவர். இத்தனைக்கும் அப்பா படிக்காத அப்பா தான், பெருசாலாம் நம்ம பெரிய பெரிய கோல்டு மெடலிஸ்டாலாம் கூட இருப்போம். அப்பா சொன்னால் சொன்னது தான், அப்பா வேண்டாம்னாருன்னா வேண்டாம். அதுதான் அவை முன்னமை. எதிரால் வரைக்கும் என் குடும்பத்தில் ஒரு ரெகனேஷன் கிடைக்கல, என்ன என் குடும்பத்தில் ஏன்னே தெரியல ஒதுக்கி வைக்கிறாங்க, எதுலேயும் கலந்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினச்சி வருத்தப்படுறவங்களுக்கெல்லாம் இனிமே சரியாகும். என் மூத்த பையன் வருவான், கேட்டுட்டு கல்யாணம் பண்ணிக்கிறான் அப்படின்னு உங்கள் அம்மாவே தைரியமாக சொல்லுவாங்க, சம்பந்தி வீட்டில் சொல்லுவாங்க, என் பையன் வரட்டும் என்று சொல்லுவார்கள். ஸோ அந்த ரெண்டா அதுதான் வந்து வாழ்க்கையில் சின்ன சின்ன சந்தோஷம். இதெல்லாம் என்ன சந்தோஷம்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு ரெகனேஷன் கிடைக்கிறதே பெரிய சந்தோஷம். நிறைய பேர் ரெகனேஷன் இல்லாமல் வீட்டுக்கு போய் சுற்றிட்டு இருக்கான். நைட்டானா வீட்டுக்கு போகிறேன் சார், காலைலனா கிளம்பி வரேன், நான் எதுக்கு போகிறேன்னு தெரியல, எதுக்கு வரேன்னு தெரியல. அப்போது இந்த ரெண்டாம் வீட்டிலே குரு பகவான் வரும் பொழுது தனஸ்தானத்தை அள்ளித் தருகிறார், தனத்தை தருகிறார். இப்போ ரெண்டுல இருக்கிற குருவுக்கு ஐந்தாம் பார்வையா ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஒரு சின்ன கதை நண்பர்களே. ஆறாம் இடம் என்பது என்ன? ரண ருண ரோக சத்ருஸ்தானம், எதிரிகள். ரிஷபராசிக்காரர்களே, உங்களுக்கெல்லாம் ஒன்று தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். உங்களை யார் வேணா எதிரி நினைச்சிட்டு போட்டோம், அது அவங்க ப்ராப்ளம். நீங்க யார் எதிரி நினைக்கிறீங்களோ அவன் தான் உங்க எதிரி. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களை யார் வேணா எதிரி நினைச்சிட்டு போட்டோம், அதை பற்றிலாம் நான் கவலைப்படுறது எனக்கு டைம் இல்லை. நான் யாரை எதிரி நினைக்கிறேனோ அதான் எதிரி. நீங்கள் யாரை எதிரி நினைக்கணும்? பக்கத்து வீட்டு மகேஷா, ஏற்று வீட்டு சுரேஷா? கிடையாது. நீங்கள் யாரை தெரியுமா எதிரி நினைக்கணும்? இந்த சோம்பேறித்தனம், இந்த கர்வம், இந்த என்ன சொல்றது, எதையும் தயக்கப்படுறது, ஒரு விஷயத்துல இறங்குறதுக்கு காலடி எடுத்து வைக்கிறதுக்கு தயக்கப்படுறீங்களே இந்த குணம், இதெல்லாம் தான் உங்க எதிரி. இந்த எதிரியை சரி பண்றதுக்கு குரு பகவான் ஆறை பார்க்கிறார். ஒரு ஊரிலே ஒரு ராஜா இருந்தாராம். ஒரு பெரிய சைதன்யத்தோடு ஒரு வேட்டைக்கு போறார்.
போகும்போது அங்கே போய் பார்த்தா சின்ன டீம் தான் கூட்டு வந்திருக்கார். அங்கே பார்த்தா எதிரி மன்னன் படையெடுத்து வரான். இது வரைக்கும் தெரியல, எதிரி மன்னன் வருவான்னு எதிர்பார்க்கல. வந்தவன் பெரிய சைதன்யத்தோடு வந்திருக்கான். அந்த படையோட வந்தா இவரெல்லாம் அவ்வளோதான், இவர் பிடிச்சிட்டு போயிடுவான் அந்த எதிரி நாட்டு மன்னன். இவர்கிட்ட இருந்து அந்த சின்ன டீமில் இருக்கிறவங்கெல்லாம் எல்லாரையும் அனுப்பிட்டு எல்லாரும் போய் செட்டிலாக சேஃபாக ஒளிஞ்சுக்கோங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ராஜா கிரீடம்லாம் கழட்டிட்டு அவருடைய ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு உட்காந்து வயலின் வாசிக்கிறார். ராஜா வயலின் அந்த மேண்டலின் வாசிக்கிறார். வாசிக்கும் போது எதிரி மன்னன் வந்து நிற்கிறான். அப்படி அவனுக்கு இவரை பற்றி நல்லா தெரியும், இவர் பெரிய சக்கரவர்த்தின்னு தெரியும், இவர் என்ன எப்போ எப்படி பண்ணுவார் எல்லாம் தெரியும். அவனே நினச்சிக்கிட்டான், இவ்வளோ ரிலாக்ஸாக உட்காந்து இவர் வாசிக்கிறாருன்னா அப்போது இவர் ஏதோ ஒரு பெரிய டீம் வச்சிருக்காருன்னு அர்த்தம் என்று நினைத்து கொண்டு அவனே திரும்பி போயிடுறான். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு கதையா என்று நீங்கள் கேட்கலாம். அவர் வந்து ஏன் திரும்பி போனார்னா இதுதான் குருவினுடைய அருள். பல பிரச்சனைகளை குரு பகவானுடைய அருள் இருக்கும் பொழுது பல பிரச்சனைகளை வாசல்லே வச்சு அனுப்பிடுவார். உள்ளே வந்திருக்காது உங்களுக்கு, அது உங்களுக்கே தெரியாது. நீங்க நினைச்சுக்கிறீங்க பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாதான் அது பிரச்சனைன்னு. கிடையாது. குரு பகவானுடைய அருள் இருந்தா பிரச்சனையே வராது சார். அந்த மன்னனை அவனே நினைச்சுக்கிட்டா, அப்போ வடிவேலு பாஷையில சொல்லணும்னா அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக தான் இருக்கு. அவன் எடுக்கிற முடிவு நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு அவனே போயிட்டான். சந்தோஷம், என்ன வேலை பார்க்க விடுங்க. நம்மளை எது எதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுதோ அதெல்லாம் நம்மளை விட்டு போனாலே நம்ம நல்லா வேலை பார்ப்போம். அப்போது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுற ஃபேக்டர்ஸ்லாம் என்னென்ன, அதை பற்றிலாம் யோசிக்க கூட எனக்கு நேரம் இல்லை. There is no time to ஒரின்னு status வைங்க. There is no time to worry, எனக்கு கவலைப்பட நேரம் இல்லை என்று வைங்க. அப்படி குரு பகவான் உங்களை பிஸி ஆகிடுவார். ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா சத்துருக்களெல்லாம் அழிச்சிடுவார், குரு பகவானுக்கு வேறு வேலை இல்லையா, அவர் என்ன கையில கத்தி ஆயுதம்லாம் எடுத்துட்டு போயிட்டு சண்டை போடுறதுதான் அவர் வேலையா? அவர் குருவுங்க. குரு பார்த்துட்டார், சத்துருவே திரும்பி போயிடுறான். அப்போ குரு அடுத்து ஏழாம் பார்வையா எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது ஆயுள் பாவம், எட்டாம் இடம் என்பது நிரந்தர வருமானம், எட்டாம் இடம் என்பது அசையா சொத்து, மாங்கல்ய பலம், இதெல்லாம் எட்டாம் இடம். என் கணவர் ரிஷபராசி சார், உள்ள ஐசியூல படுத்திருக்கார், டாக்டர் இந்த மாதிரி சொல்றார், உயிருக்கு ஆபத்துன்னு சொல்றார், நான் என்ன பண்றதுன்னு தெரியல. கவலையே படாதீங்க, பெண்களுக்காக சொல்றேன். எழுந்திருச்சு நடந்து வருவார், நடக்கலை ஓடுவார், கவலையே படாதீங்க. குரு பகவானுடைய அருள் அவர் மேல பட்டாச்சு. குரு பார்ப்பின் கோடி புண்ணியம். அப்போ எட்டாம் இடம் என்பது அசையா சொத்துன்னு சொன்னேன். நீங்க ஒரு வீடு வாங்குறதுக்கு, ஒரு லேண்ட் வாங்குறதுக்கு, ஒரு ஜுவல்லரி வாங்குறதுக்கு இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க, சீட்டு போட ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் எப்படி சேர்த்துறதுங்கிறத பத்தி போகும். எதை எப்படி வந்து உருவாக்கலாம், புதிய உலகத்தை படைப்பது எப்படி. ஒரு நாள்ல நடந்துராது, எதுவுமே ஒரு நாள்ல நடந்துராது. சிறுக சிறுக நீங்க சேர்த்த சேமிப்பு தொகை வரும் பொழுது ஒரு வருடம் கழித்து அடுத்த வருடம் அட்சய திருதி என்னைக்கு அழகா இது மாதிரி நான் சேர்த்து வச்சேன், இதுல நான் நகை எடுத்தேன். சின்ன சின்ன சந்தோஷங்களில் தான் இருக்கிறது வாழ்க்கை.
இது மாதிரி நான் சொல்கிறதுனால நான் ஒரு பெரிய கப்பல் வாங்குறதுக்கு, ஏரோப்ளேன் வாங்குறதுக்கு நான் பலன் சொல்லலை. நான் எளிய மக்களோடு பழகுகிறேன், உங்களோடு நான் பிரயாணிக்கிறேன். நமக்கெல்லாம் சந்தோஷம் சின்ன சின்ன காசு சேர்த்து வச்சு அதிகபட்சம் ஒரு 2 கிராம் 3 கிராம் சின்னதாக வாங்குறதுல அதில் இருக்கிற சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, அது வேறு எதுக்குமே மிகையல்து. அதுக்கு அந்த சேமிப்பை நீங்கள் தொடங்குவீங்க. நிறைய பேர் சேமிப்புன்னு எனக்கு வசதியே இல்லை சார், நான் எப்படி பங்களா வாங்குறதுன்னு கேட்குறீங்க. உங்களை பங்களா வாங்க சொல்லி யார் சொன்னா? கொஞ்சம் சேமிச்சாலும் அது பேர் சேமிப்பு தாங்க. என் சம்பளத்தில் நான் சேர்த்துறேன், அதுதான் பெருமை. அடுத்து உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 9ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ங்கிறது என்ன? தொழில் பாவம், உங்களுடைய தொழில். அந்த இடத்துல யார் இருக்கார்? ராகு இருக்கார். 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. 10ஆம் இடத்தை ராகு பகவான் ஏற்கனவே உட்காந்து உங்களுக்கு பலவிதமான தொழில்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி new business, new thinking, new innovation, new possibilities. ஒரு வார்த்தை சொல்கிறேன், நியூ திங்கிங், நியூ பாசிபிலிட்டிஸ். புதிய எண்ணங்கள் தான் புதிய பாசிபிலிட்டிஸை உருவாக்கும். ஒரு சாவி எங்கிருந்து கிடைக்கிறது? புதிய எண்ணங்கள் என்பது தான் உங்களோட சாவி. அந்த சாவியை வந்து குரு பகவான் தருகிறார். மூடி கிடக்கும் உங்களுடைய மூளையினுடைய முடிச்சுகளை அவிழ்க்க வருகிறார். உங்களுக்குள்ள தான் இருக்கு உங்க வெற்றிக்கான சீக்ரெட். அது எல்லாத்தையும் ஓப்பன் பண்றது தான் வர்றார். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை குரு பகவான் பார்க்கும் பொழுது தொழில் பிச்சுக்கிட்டு ஓடும். என்ன சொல்றீங்க, நம்ம கடையிலேயே அவ்வளோ கூட்டம்? நம்ம கடையில தாங்க கூட்டம், நம்புங்க. சில பேருக்கு நம்ம கடையில் இவ்வளோ கூட்டமாங்கிறத அவங்களாலே நம்ப முடியாது. என்ன சார் சொல்றீங்க, நம்ம கடையில் போய் இவ்வளோ கூட்டமா? நம்ம பிஸ்னஸ் அப்போ பிக்கப் ஆயிடுச்சா? பிக்கப் ஆயிடுச்சு சார், நம்புங்க. அப்போ குரு பகவான் 2ஆம் வீட்டிற்கு வந்து பணம் தருகிறார். சத்துருக்கள், நான் சொன்ன மாதிரி இந்த எதிரிகள் எல்லாம், எதிரினே நீங்கள் நினைக்கக்கூடாது, அவனே வருவான் அவனே போயிடுவான், don't worry. அடுத்து 8ஆம் வீட்டை குரு பகவான் பார்த்து ஆயுசை சரி பண்ணுறார். 10 குரு பகவான் பார்த்து தொழிலை அபிவிருத்தி பண்ணுறார். அப்புறம் என்னங்க, பணம் வருது, வேலை இருக்குது, அசட்ஸ் சேர்த்த போகிறீங்க, யாரும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வாழ போகிறீங்க. அப்போ ரிஷபராசிக்காரர்கள் குருவுக்கு ஒரு thanks சொல்லணும், ஸ்வீட் எடு, கொண்டாடு. அப்போது குரு பயிற்சி ரிஷபராசிக்காரர்கள் 100க்கு 99 மார்க். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். அடுத்த ஒரே நாளில் சேம் டே நீங்கள் கூகுள் மீட் எனக்கூடிய அந்த வீடியோ திரையில் என்னை காணலாம். என்னோடு உங்கள் ஜோதிடம் பற்றிய புரிதல்களை பேசி தெரிந்து கொள்ளலாம். அல்லது ibcbakthi.com இந்த இணையதளத்தில் போய் என்னுடைய தரவுகளை எடுத்து புக் பண்ணி என்னை சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.